ஓம் சாந்தி. சத்யதா और சப்யதா ரூபி கல்ச்சர் கோ அப்னாओ. சத்தியத்தன்மை மற்றும் பண்பான தன்மையின் கலாச்சாரத்தை கடைபிடியுங்கள். अब अपने भाषणों की रूपरेखा नई करो. இப்போது உங்களது சொற்பொழிவுகளின் வடிவத்தை புதிதாக ஆக்குங்கள். विश्व शांति के भाषण तो बहुत कर लिए, लेकिन आध्यात्मिक ज्ञान व शक्ति क्या है और इसका सोर्स कौन है, इस सत्यता को सभ्यतापूर्वक सिद्ध करो. உலக அமைதிக்கான சொற்பொழிவோ பலவும் செய்துவிட்டீர்கள். இப்போது ஆன்மீக ஞானம் மற்றும் ஆன்மீக சக்தி என்றால் என்ன, இவற்றிற்கான ஊற்றாக இருப்பவர் யார்? இந்த சத்தியத்தன்மையை பண்பான விதத்தில் நிரூபியுங்கள். சபி சம்ஜே கி ये பகவான் கா காரிய சல் ரஹா ஹை. இதுவோ பகவானுடைய காரியம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். माताएं बहुत अच्छा कार्य कर रही हैं। समय प्रमाण ये भी धरनी बनानी पड़ी, लेकिन जैसे फादर शोस सन है, ऐसे सन शोस फादर हो, तब प्रत्यक्षता का झंडा लहराएगा. தாய்மார்கள் நல்ல காரியம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நேரத்தின்படி ஆரம்பத்தில் நிலம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எவ்வாறு தந்தை மகனை வெளிப்படுத்தினாரோ அதுபோன்று மகன் தந்தையை வெளிப்படுத்த வேண்டும். அப்போதுதான் பரமாத்ம வெளிப்பாட்டின் கொடி பறக்கும். ஓம் சாந்தி.